வணக்கம். அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இன்னமும் இழுபறியான சூழல், கடுமையான இழுபறின்னு தான் சொல்லணும். அதிமுகவில் எத்தனை முறை பேச்சுவார்த்தைக்கு போனாலும் இதே இழுபறி தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எடப்பாடி திட்டவட்டமாக சொல்லிட்டார், மூணு சீட்டு தரோம், ராஜ்யசபா எம்பி சீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்கள் கட்சியிலே அதற்குண்டான வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் சீட்டு கொடுத்தாகணும், இல்லைன்னா என் மேலே கோச்சிக்குவாங்க, இல்லைன்னா எனக்கு அது பிரச்சனை வில்லங்கமாயிடும் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூணு சீட்டுக்கு மேலே என்னால் கொடுக்க முடியாது, ராஜ்யசபா சீட்டு ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் வேணும்னா ஒரு சீ அது ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு பதில் இன்னொரு சீட்டு கூடுதலாக உங்களுக்கு கொடுக்குறேன், மூணு சீட்டு இல்லாமல் இன்னொரு சீட்டு கொடுக்குறேன், பட் ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டார். தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேச்சுவார்த்தையில் இப்படி ஒரு இரு இழுபறியான இருந்த சூழலில் கூட ஏன் அதிமுகவில் மீண்டும் மீண்டும் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அதிமுக நம்ம கேட்குற சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா ஓகே, அதிமுகவில் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஒரு கூட்டணியில் ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டு நம்ம கேட்குற தொகுதி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற நிலையில் தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அரசியல் வட்டாரங்களில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, கடைசி நேரத்தில் வந்து தேமுதிக வந்து பாஜகவுடன் தான் கூட்டணி வைக்கும், அதுதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. இருந்தாலும் அதிமுகவோட கூட்டணியில் நம்ம பேச்சுவார்த்தை ஈடுபட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கி தருவார், அப்படி தந்தாங்கன்னா நம்ம அவங்களோட கூட்டணி வைக்கலாங்கிற ஒரு இரண்டாம் கட்ட மனதாகவும் கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செயல்படுறாங்க. கடைசி நேரத்தில் பாஜகவுடன் தேமுதிக கூட்டணி வைப்பதற்குத்தான் அதிகபட்ச வாய்ப்பாக கருத்து கணிப்பு சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று திருப்பூரில் பல்லடம் அந்த பகுதியில் எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் இன்று சரியாக ரெண்டே கால் மணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்தடைகிறார். ரெண்டு நாற்பத்தைந்துக்கு இந்த நிகழ்ச்சி பிரதமர் உரையாற்ற இருக்கிறார். இந்த சூழலில் பரபரப்பான சூழலாக பார்க்கப்படுகிறது. அனைத்து அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு சலசலப்பும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறாங்க. பாஜகவிலிருந்து சில எம்எல்ஏக்கள்லாம் அதிமுகவில் இணையிறதும், நேற்று வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, பொறுத்திருந்து பாருங்கள், நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்கள், பா பெரிய பிக் ஷாட்டெல்லாம் வந்து பாஜகவில் இணைவாங்க அப்படின்னாங்க. ஆனால் அது வந்து சொன்ன அண்ணாமலை சொன்ன மாதிரி அது நடக்கவே இல்லை. கடைசியில் காலி சேர் தான் அங்கே மிஞ்சியது அப்படின்னு ஒரு செய்தி பரபரப்பாக பரவுச்சு. தற்காலிகமாக நாங்கள் அந்த வந்து பெரிய பெரிய பிக் ஷாட்டெல்லாம் எங்கள் கட்சியில் இணைவதற்கு தயாராக இருந்த சூழலில் அந்த நிகழ்ச்சி நாங்கள் தள்ளி வச்சிருக்கிறோம் அப்படின்னு மத்திய அமைச்சர் வந்து எல் முருகன் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிலையில் இன்றைக்கி ஒரு பரபரப்பாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிமுகனுடைய முக்கிய பிரமுகர்கள் எம்எல்ஏக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவிலிருந்து சில எம்எல்ஏக்கள் எல்லாம் அதிமுகவில் இணைய போகிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ரெண்டே கால் மணிக்கு இணைய போகிறாங்க. அந்த ரெண்டே கால் மணிங்கிறது என்ன?
பாஜகவில் பாஜகவின் எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிட்டு பேசக்கூடிய அந்த நேரத்தில் ரெண்டே கால் மணிக்கு பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாம் அதிமுகவில் எடப்பாடி தலைமையில் இணைய போகிறாங்கிறத ஒரு பெரிய பரபரப்பை கிளை கிளப்பி போடுறாங்க. நேற்று அண்ணாமலை சொன்னதுக்காகவே இவங்க இன்னைக்கு சொல்கிறாங்களா, இது ஏட்டிக்கு போட்டியான விஷயமா அப்படின்னும் பார்க்கப்படுகிறது. அரசியல் நிலைப்பாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் இது போன்ற இழுபறிகளும் தொடர்ந்து நீடி நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். தேமுதிக நிலைப்பாடு வந்து பாஜகவில் இணைவதற்கு இணைவதுதான் சரியாக இருக்கும்னு அரசியல் வட்டாரங்களிலும் ஒரு சர்வேலையும் சொல்லப்படுது. அதிமுகவில் அவங்க கேட்குற சீட்டும் கிடைக்காது, ராஜ்யசபை எம்பி சீட்டும் கிடைக்க வாய்ப்பில்லை. இந்த நிலையில் தேமுதிக திட்டவட்டமாக பாஜகவில் இணைவதற்குத்தான் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் அரசியல் வட்டாரங்களை பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று மாலை, அதாவது எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழா மோடி சிறப்புரை ஆற்றிய பிறகு இன்று மாலையோ அல்லது நாளை மதியமோ தேமுதிக சரியான முடிவு எடுத்துருவாங்க. பாஜகவில் கூட்டணி வைப்பதற்கான பல்வேறு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சு தான் தற்போது அடிபடுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். தேமுதிக பாஜகவுடன் கூட்டணி வைப்பார்களா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.